உறவுகளே, இன்றைய தலைப்பு என்ன அப்படின்னா பெண் குழந்தைகள் பற்றி தான். எனக்கு முதல் இரண்டுமே பெண் குழந்தைங்க தான். மூணாவது நான் வந்து ரொம்ப வேண்டிக்கிட்டு பெற்றேன், அதுவும் எனக்கு பெண் குழந்தை தான் அப்படின்னு சோர்ந்து போயிருக்கீங்களா? தயவு செஞ்சு சோர்ந்து போகாதீங்க. எந்த குழந்தையாக இருந்தாலும் வளர்க்க போகிறது நம்ம தான். இந்த ஊர் உலகம் எல்லாமே ஒரு மாதிரி தாங்க பேசும். ஆனால் எதையுமே கண்டுக்கிடாதீங்க. நம்ம பையன் பிறந்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, மொதல் நாள் வந்து ஓ பையன் பெற்றுட்டியா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவ்வளோதான். அந்த சொல்லிவிட்டு யாராக இருந்தாலும் சொல்லிவிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுக்கு அடுத்தது பிள்ளைங்களை வளர்க்க போகிறது நம்ம தான். அவங்க கூட இருந்து எந்த இதையுமே நம்மளுக்கு பார்க்க போகிறதில்ல. முக்கியமாக நம்மளோட மாமியார், நம்மளோட மாமியாரும் கணவரும் வந்து சொல்கிறதுனால தான் வந்து நம்ம பெண் குழந்தையே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம். தயவு செஞ்சு ஃபீல் பண்ணாதீங்க. உங்கள் கணவராக இருந்தாலும் சரி, மாமியாராக இருந்தாலும் சரி, அவங்க சொல்லிவிட்டு போயிட்டே இருப்பாங்க. நம்ம தான் என்ன பண்ண போகிறோம், குழந்தைய வளர்க்க போகிறோம். அவங்களோட முக்கியமாக எல்லா இதுலேயும் நின்று பார்த்துக்க போகிறது தாயாகிய நம்ம தான். நம்ம மட்டும் சோர்ந்துட்டோம் அப்படின்னா ஒன்றுமே இல்லை. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு நியூஸில் நீங்கள் பார்த்தீங்களா என்னென்னு தெரில, ஒரே பிரசவத்தில் 3 பெண் குழந்தை பிறந்த அந்த அம்மா அப்பா வந்து 2 பேருமே வந்து அந்த 3 பெண் குழந்தைகளையுமே விட்டுட்டு அப்படியே போயிட்டாங்க. எத்தனையோ பேர் வந்து குழந்தைங்க இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. எங்களுக்கு ஒரு குழந்தையாவது இருக்காது, ஊனமாவது எங்களுக்கு பிறக்காதா, எங்களுக்கு அந்த குழந்தை கூட பாக்கியம் இல்லையே அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த வருத்தத்தை நிவர்த்தி செய்வதற்காகவே பிறந்தது தான் நம்மளுடைய குழந்தைங்க. இனி வருங்காலங்களில் நம்மளை யாருமே பார்க்க போகிறது கிடையாது. அதை புரிஞ்சிக்கோங்க. கொல்லி வைக்க போகிறதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, நம்மளுக்குன்னு ஒரு சேஃப்டியாக எது பண்ணி வச்சுருந்தா மட்டும்தான் அது நம்மளை பார்த்துக்கிடுமே தவிர, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நம்ம நல்லா வளர்த்து விட்றது வரைக்கும் தான் நம்மளோட கடமை. அதுக்கப்புறம் அவங்க அவங்களோட லைஃப்பை பார்த்துட்டு போயிட்டே தான் இருப்பாங்க. ஆண் பிள்ளை மட்டும் பிறந்துட்டா மட்டும் அவன் நம்மளை கூட வச்சு பார்த்துப்பானா? இல்லவே இல்லை. அதுவும் எவ்வளவோ நடந்து போய்க்கிட்டே தான் இருக்குது. எந்த குழந்தையாக இருந்தாலும் வளர்க்குற முறையாகத்தான் இருக்குது. ஆண் குழந்தை பிறந்திருந்தால் கூட அந்த ஆண் குழந்தைக்கு இப்போ உள்ள சொசைட்டியில் என்ன இருக்குது, என்ன நடைமுறை இருக்குதுன்னு அதை சொல்லி கொடுத்து வளருங்க. இப்போ ஒரு நீ மனைவியை கட்டுற அப்படின்னா அந்த மனைவியை வந்து எப்படி பார்த்துக்கிடணும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வளர்க்கும் போதே சொல்லி கொடுங்க. நான் ஆண் பிள்ளை பெற்றிருக்கேன், என் ஆம்பளை பையனை இப்படி தான் வளர்ப்பேன் அப்படிங்கிற அந்த ஒரு இதில் மட்டும் நம்ம பிள்ளைங்களை மட்டும் வளர்த்து ஒரு ஆண் அதிகாரத்தை வந்து நீங்களே கற்றுக் கொடுத்துறாங்க குழந்தைக்கு. அதே மாதிரி பெண்ணு பிறந்திருந்தாலும் மூணாவதாகவே பிறந்திருந்தாலும் சோர்ந்து போயிடாதீங்க. அந்த பெண்ணை ஒரு ஆணாகவே எல்லா விதத்திலையும் போல்டாக வளருங்க. அந்த பெண் பிள்ளைகளே நம்மளை நல்லா வளர்த்து நம்மளை நல்லா பார்த்துக்கிடுவாங்க. நன்றி உறவுகளே.